Hi butterflies, Pushkara divinity ஷாப்ல இருந்துங்க. மாலை மாலை ஏலக்காய் மாலை, ரொம்ப சூப்பரான ஏலக்காய் மாலைங்க. ரொம்ப நாள் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்களே ஏலக்காய் மாலை வேணும் வேணும்னு சொல்லிட்டு, உங்களுக்காக அழகான ஏலக்காய் மாலை. ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்க வேண்டியது இந்த குஞ்சலம். அழகா வந்து குஞ்சலம் கொடுத்துருக்காங்கங்க. கோல்டு ஒரு கல்லெல்லாம் வச்சு அழகா கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெட் கலர்ல பின்னி இருக்காங்க. ஒரு உள்ளன் கிளாத்ல ரெட் கலர்ல அழகா பின்னி இருக்காங்க. அப்புறம் ஏலக்காய் பாருங்க, நல்லா அடர்த்தியா வச்சு கட்டியிருக்காங்க. புது ஏலக்காங்க, நல்லா வாசனையா இருக்கு. இந்த இடமே தெய்வீகமா இருக்கு. ஆனா பயங்கரமா வாசனை பிடிக்க கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல்டா இருக்கேன். ஏன்னா சுவாமிக்கு நீங்க போட போறீங்கல்ல, அதனால நான் வாசனை பிடிக்க மாட்டேன் அப்படின்னு. அவ்வளோ அழகான மாலைங்க. ஒன்றடியில இருக்காங்க, பாத்துக்கோங்க. ஒன்றடி மாலைங்க, ரொம்ப அழகான மாலை. இவங்களோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். இவங்க கூட சேர்த்து உங்களுக்கு ரெண்டு திருச்செந்தூர் பிரசாதம் இலவசமா வந்துருங்க. இதுல பன்னீர் இலை விபூதி, மீனாட்சி அம்மன் குங்குமம், பச்சை கலர் கயிறு எல்லாமே இருக்குங்க. அதனால ஒன்றடி மாலை, திருச்செந்தூர் பிரசாதம் இலவசமா வாங்கிக்கோங்க. ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் தான் ரெண்டு பிரசாதம் இலவசமா தரப்படும். அதுக்கப்புறம் ஒரு பிரசாதம் கண்டிப்பா உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பா வாங்கிக்கோங்க. நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்ல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், thousand six fifty plus shipping வந்துடுங்க. நன்றி, வணக்கம். திருத்தணி முருகனே துணை. பார்த்துக்கோங்க நம்ம ஏலக்காய் மாலையை. டடான். இனிமே முருகனுக்கு ஏலக்காய் மாலையை போட்டு வீடே மணக்க செய்ய வேண்டியதுதான்.